பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை வளர்க்க தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறார்கள். ஒரு தாய் குழந்தையை பெற்றெடுத்து தனது தாய்ப்பால் மூலம் குழந்தையை வளர்க்கும் அதே வேளையில் ஒரு தந்தை உறுதியான பாதுகாப்பான உடனிருப்பை வழங்குகிறார். தந்தைகள் தங்களது வாழ்நாள் முழுவதும் குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்ய பாடுபடுகிறார்கள். குழந்தைகளின் தேவைகள் மற்றும் அபிலாஷைகளை நிறைவேற்றுவதில் ஆழ்ந்த திருப்தியை காண்கிறார்கள். இருப்பினும் தனது குழந்தைகளை வளர்ப்பதற்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு தந்தை வயதான காலத்தில் மும்பை நகர தெருக்களில் கைவிடப்பட்டு புறக்கணிக்கப்பட்ட நிகழ்வு பலரது கண்களையும் கலங்கச் செய்துள்ளது. சமீபத்தில் மும்பை நகரின் தாராவி அருகே தெருக்களில் ஒரு முதியவர் நாதியற்றவராகவும் உணவு இல்லாமல் இருப்பதையும் பார்க்க முடிந்தது. அவரது அவல நிலை வெளிச்சத்திற்கு வந்தவுடன் பொதுமக்கள் அந்த முதியவரின் பிள்ளைகளை கரிச்சி கொட்டத் தொடங்கினார்கள். காரணம், அந்த முதியவரிடம் விசாரித்த போது அவர் தனது 2 மகன்களால் சாலையில் கைவிடப்பட்டதாக கூறினார். ஒரு மகன் லண்டனில் வசித்து வருவதாகவும் மற்றொரு மகன் உள்ளூரில் வழக்கறிஞராக பணியாற்றுவதாகவும் அவர் கூறுகிறார். மகன்கள் நல்ல நிலையில் இருந்தும் இருவருமே அவரை பராமரிக்க மறுத்துவிட்டதாகவும் இதனால் தெருக்களில் வாழ்வதை தவிர தனக்கு வேறு வழியில்லை எனவும் அந்த முதியவர் தனது விதியை நொந்து கொண்டார். அதிர்ஷ்டவசமாக ஒரு NGO அந்த முதியவரின் நிலை அறிந்து அவரை தேடி கண்டுபிடித்து அவர்களின் பராமரிப்பில் எடுத்துக்கொண்டது. அவர்கள் முதியவரை குளிக்க வைத்து புத்தாடை உடுத்தி தங்கும் இடத்தையும் வழங்கினர். உதவி செய்த NGOவை பாராட்டிய பொதுமக்கள் தங்கள் தந்தையின் அந்திம காலத்தில் அவரை நிர்கதியாய் தவிக்கவிட்ட அவரது மகன்கள் தங்கள் வாழ்க்கையின் பிற்பகுதியில் தங்களது சொந்த குழந்தைகளிடம் இதே கதியை எதிர்கொள்வார்கள் என்று சீற்றத்துடன் சபித்தார்கள்.